ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டமைப்பாக செயற்படுகின்ற கட்சிகளின் தலைவர்களும் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். தலவாக்கலை நகரிலிருந்து நகரசபை மைதானம் வரை மே தின பேரணி முன்னெடுக்கப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பிற்பகல் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි කැඳවන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
மே தினங்களிலே பல பசப்பு வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இந்த ஜனாதிபதிகள் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, அதே போல கோட்டாபாய, அதற்கு பிறகு வந்த இந்த ஜனாதிபதியும் பல விஷயங்களை சொல்லியிருக்கின்றார் தொழிலாளர்களுக்கு. போன வருஷம் மே தினத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஈத்தோக்காவுடன் சேர்ந்து சொன்னார், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கசட் அடிச்சிருக்குது, உங்களுக்கெல்லாம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்குதுன்னு. இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இல்லை. இப்பொழுதே ஜனாதிபதி என்ன சொல்றார்? நான் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை பத்தி பேசுறேங்கிறாரு. எப்ப பேசுவாரு, எப்ப முடிப்பாரு, எப்ப எங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்? நான் பிரதேச சபை தலைவராக இருந்தேன். அரசாங்க காசை வாங்கி செலவழிக்கல, எங்களுக்கு வருகின்ற வருமானத்தை வச்சு செலவழிச்சா போதும். அந்த அளவுக்கு உள்ளூராட்சி சபைகளுடைய தலைவருக்கும் அந்த சபைக்கும் தீர்மானிக்கின்ற பொறுப்பு இருக்கின்றது.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மக்களுக்கு உண்மையை சொல்லி வாக்கை கேட்டார். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொய் சொல்லி வாக்கு கேட்டார். ஆனா இந்த பொய் தான் ஜெ- ஜெ- ஜெயிச்சிச்சு. அதனால இன்னைக்கு சொல்றேன், இந்த தேர்தலை நாங்க இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆக முடியாது, இந்த நாட்டில் பிரதமராக முடியாது. இந்த தேர்தலில் டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களிச்சு உங்களுடைய பிள்ளைகள் கேட்கிறாங்க, அவங்கள இந்த ஆறு சபையில தலைவராக்குன்னு கேட்டுக்கொள்றேன். எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் அவரை கரங்களை பலப்படுத்துறதுக்கு கட்டாயமாக ஆறாம் தேதி வெள்ளனா போயிட்டு நீங்க டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களிச்சு இவர்களை வெற்றி பெற செய்யுங்க. நாங்க கிராமத்துக்கு வேலை செய்ய கூறிக்கொண்டு விடைபெற.
පොහොසත් රට, ලස්සන ජීවිතය.
வளமான நாடு, அழகான வாழ்க்கை மக்களுக்கு இன்னும் ஏற்படவில்லை. இன்று வரை உரமானியம் வழங்கப்படவில்லை. உரமானியம் வயல்காணிகளுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. அந்த மானியம் கூட வழங்கப்படவில்லை. அத்துடன் நாம் அறிந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதியின் I M F ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தும் அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் நிறைவடைந்த பின்னர் மின் கட்டணத்தை குறைப்பதாக வாக்குறுதி அளித்த அனுரகுமார திசாநாயக்க மின் கட்டணத்தை அதிகரிக்க தேர்தலின் பின்னர் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் நான்காவது தவணையை வழங்க முன்னதாக தேர்தல் நிறைவடைந்தவுடன் மின் கட்டணத்தை அதிகரிப்பதாக I M F உடன் கலந்துரையாடி I M F க்கு வாக்குறுதி ஒன்று வழங்கப்பட்டுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. முப்பத்தி மூன்று வீதத்தால் மின் கட்டணத்தை குறைப்பதாக கூறினார்கள். ஒன்பதாயிரம் ரூபாய் மின் கட்டண பட்டியலை ஆறாயிரம் ரூபாவாக குறைப்பதாக கூறினார்கள்.
மூவாயிரம் ரூபாய் மின்கட்டண பட்டியலை இரண்டாயிரம் ரூபாவாக குறைப்பதாக கூறினார்கள். ஏன் இவ்வளவு பொய் கூறுகின்றீர்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்க விரும்புகிறேன். துறைமுகத்தில் இறக்கப்படும் விலைக்கே மக்களுக்கு எரிபொருளை வழங்குவதாக கூறினார். ஜனாதிபதியிடம் கேட்க விரும்புகிறேன், வெற்றி பெற்றீர்கள், பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுள்ளது. துறைமுகத்தில் இறக்கப்படும் விலைக்கே மக்களுக்கு எரிபொருளை வழங்குவதாக வழங்கிய வாக்குறுதிக்கு என்ன நடந்தது? அரிசி விலை அதிகரித்துள்ளது. தேங்காய் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பால்மா விலைகள் உயர்ந்துள்ளன. மக்களுக்கு அவசியமான உப்பை கூட வழங்க முடியாத அரசாங்கம் உப்பை ஏனும் வழங்க முடியவில்லை.
ලුණු ටිකවත් දෙන්න බෑ. ලැජ්ජයි.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேடையில் பேசிய பின்னர் மக்கள் அங்கிருந்து செல்ல முற்பட்ட போதும் ஏற்பாட்டாளர்கள் அதனை தடுக்க முற்பட்டனர்.
මිත්‍රවරුනි,
தோழர்களே, தலைவர் அவர்களுக்கு மிகவும் அத்தியாவசிய அவசரமான மேலும் பல வேலைகள் இருப்பதால் தான் அவர் இங்கிருந்து எழுந்து செல்கிறார். உங்களுக்காக இங்கு கதைப்பதற்கு ரஞ்சித் மத்தும பண்டார, ஹர்ஷ டி சில்வா உள்ளிட்ட பல பேச்சாளர்கள் இங்கு இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இந்த இடத்தில் இருங்கள். இன்னும் முடியவில்லை. இங்கு இருக்கும்படி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
එහෙම ඉන්න කියන එක මම තමුන්නාන්සලාගෙන් ඉල්ලා සිටිනවා.
மே தின கூட்டத்தில் மேலும் சிலர் உரையாற்ற திட்டமிடப்பட்டிருந்தாலும் மக்கள் அங்கிருந்து சென்றமையினால் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்தை நிறைவு செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது.